நான் இருக்கிறேன், உனக்கு இருக்கிறேன், பாலக கூட வந்திருக்கிறேன். அவனை பத்திரமா பாத்துக்கோ.
ஏய் இருடி, நான் வண்டி ஓட்டுறேன், அப்படியே பின்னாடி உட்காந்துக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா காமெடி நல்லா இருக்கு, நம்ம அப்புறமா பண்ணிக்கலாம். நாங்க சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருப்போம், எங்க லைன் போய்கிட்டே இருக்கும்.
சரி வாங்க, நீங்களும் வாங்க.
சரி வாங்க போலாம், வாங்க. நீங்களும் கூட பார்க்க தானே போறீங்க, வர தானே போறீங்க, வாங்க போலாம்.
இப்ப எப்படி தூக்க போறான்னு மட்டும் பாருங்களேன் லலிதா. இப்படி உட்காந்துட்டீங்கன்னா
செருப்புடா.
ஓகே போலாமா?
போலாம். இருக்கட்டும், நான் இங்கே இருக்கட்டும்.
நான் அங்க போய் குச்சி அங்க போய் குச்சிக்கிறேன்.
ஆ ஆ சரி ஐயா,
செருப்பு கூட வச்சுன்னு போ.
எல்லாம் பத்திரமா போங்க. ஏன்னா செருப்பு போட்டுன்னு போக முடியாது, அதனால பத்திரமா போங்கன்றாங்க.
முன்னாடி பாத்துக்கோ, பாத்து.
இப்படி போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன இருந்தாலும் வச்சுனா
Kamal Lalitha, செப்பல் கைட்டு இருக்குதுன்னா கைட்டு.
நல்லா இருக்குப்பா ஜாலியா.
அந்த இன்னும் போகணும், இன்னும் போகணும்.
மா விளக்கு பிடிக்கிறேன், மூணு விளக்கு பிடிக்கணுங்க. அதனால நான் மா விளக்கு பிடிச்சிட்டு இருக்கேன். நான் பண்ற மாதிரி அவங்க பண்றாங்களாம்.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் அவுட்டிங் வர்றது வெளியே. இந்த மாதிரி இப்போ வேறு மழை வேறு பெஞ்சு.
எனக்கு என் புருஷன் குழந்தை. நான் வளர்க்கும் மூத்த பிள்ளை பூவும் பொட்டும் தந்த நாயகனே. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து ஆடி மாசங்க. ஆடி மாசம்னாலே வருஷத்துல ஒரு நாள் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வருவோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தான் நாங்கள் கோவிலுக்கு தான் போயிட்டே இருக்கோம்.
நேத்தே வந்து வீடியோ போட்டோம், நாங்கள் வந்து தாத்தா ஊருக்கு போகிறோன்ட்டு.
ஆமா, மாமாவோட தாத்தா ஸ்ரீவாணிக்கு கொள்ளு தாத்தா, எனக்கும் தாத்தா.
சொல்லு தாத்தா.
அதனால நாங்க எங்க ஊருக்கு போறோம். அப்பா வந்து பிறந்த ஊருங்க. அப்பா வந்து ஜோப்பில இருந்து ஜோப்பில போட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்களாம் அந்த ஊர்ல இருந்து.
ஆமா ஆமா, ஆயாங்க தான் சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் இது.
அதனால ஆஹ் அதனால பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்பா பிறந்த ஊரு, நம்ம ஊருக்கு போயிட்டு இருக்கோம். ஆஹ் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஆல்ரெடி நீங்க பாத்திருப்பீங்க நம்ம ஊரை, இருந்தாலும் வந்து வருஷத்துல ஒரு நாள் போறது செம ஹாப்பி இல்ல
இருந்தாலும் வந்து இந்த வீடியோ வந்து எப்படின்னா இந்த வீடியோ எப்படின்னா நாங்கள் வந்து ஷோலிங்கர் சைடு தான் போகிறோம். நாங்கள் ஒன்று ஒன்றா காட்டுறோம் வாங்க கோயிலு.
காட்டுறோம். அப்புறம் நிறைய பேர் வந்து நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா இந்த சைடு தான் போறீங்க, எங்களை பார்த்துட்டு போங்கன்ட்டு. ஆஹ் எங்களுக்கு ஃபோன் பண்ண டைம் இருக்காதுங்க. ஆனா வந்து நாங்க இப்பதான் கிளம்பிட்டோம், இது போயிட்டே இருக்கோம். வாங்க வாங்க போலாம் போலாம், ஏறுங்க ஏறுங்க ஆட்டோல.
ஆமா ஆமா, ஏறு ஏறு ஏறுமா.
சரி அங்க சந்திப்போம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு கிளம்பிட்டோம், ஆட்டோல போயிட்டு இருக்கோம். உங்க லட்டு வந்து இன்னும் ரெடி பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா லட்டு வந்து தண்ணி ஊத்திக்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து தாத்தா கூட ஊர் சுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா ஊர் வீட்டுல இல்லாத, அதனால இன்னும் ரெடி ஆகல. சாமி கும்பிட்டோம் வீட்டுல, அதனால பொட்டு வச்சு வச்சுட்டு பாப்பா கூட்டிட்டு வந்துட்டோம்.
ஸ்ரீவாணி
இனிமேல் தான் ஆட்டோலயே தூங்கிடுவாங்க. தூங்கிட்டாங்கன்னா வந்து அவங்கள ரெடி பண்ண வேண்டியதுதான் நம்ம.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, கண்ணாடி.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றேங்க ஸ்ரீவாணிமா. Hello hi.
கரிக்கலுங்க இது. நம்ம கரிக்கல் தாண்டி வந்திருக்கோம். இன்னும் வந்து சோளிங்கர் கிட்ட வரல.
வரல.
இது முருகர் கோயிலுங்க. இது எல்லாம் வேண்டிக்கிறதானே வேண்டிங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
மலை பாருங்க, உச்சி மே மலை எப்படி இருக்கு பாருங்க. உச்சி மேல கோபுரம் இருக்கு பாருங்க, அது மேல கோவில் இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம சாமி கும்பிட போனோம்ல, இங்கேயே முருகரை வேண்டிக்கங்க. அப்படியே கணத்துல ஒரு புத்தி போட்டுக்குங்க.
சோளிங்கர் ஆஞ்சநேயர் கோயில் காட்டுறீங்க பாருங்க, பெரிய சிலைங்க இது. இங்க பாருங்க, வந்துன்னே இருந்தோம், டிராபிக் ஆயிடுச்சுங்க. பாப்பா இந்த டிராபிக்ல இங்க பாருங்க தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காத்தே இல்ல, தூங்கிட்டு இருக்காங்க. மேக்கப் ரெடி ஆயிடுச்சு அவங்களுக்கு, தூங்கிட்டு இருக்காங்க.
லேட் ஆகுமா?
லேட்டாகுமாங்க. இங்க பாருங்க,
பின்னாடி போய் போங்க, லேட் ஆகும்ன்றாங்க.
பின்னாடி போய் போங்கல, லேட் ஆகும், ஏன்னா நிறைய வண்டி இருக்குன்னு இருக்கிறாங்க.
சோளிங்கர் சைடு தாண்டி.
ஆஹ் சோளிங்கர் தான்.
சோழிங்க தாண்டி வந்துட்டோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோவிலுக்கு போற வழியில பழங்கடை இருக்கு. ஊட்டி ஆப்பிள் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஆனா ஊட்டி ஆப்பிள் தான் எடுத்துன்னு வந்தாங்க.
ஏங்க அது வந்து சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்ல, நாங்க போயினே இருக்கும்போது வரும்போதே வந்து ஊட்டி ஆப்பிளெல்லாம் இருந்தது. அங்க நான் வாங்கி தரலன்ட்டு இங்க வண்டி நிக்க வச்சு நான் சாப்பிட்டு பல வருஷம் ஆகுது, எனக்கு அது வேணும் வேணும்ட்டு
ரொம்ப நாள் ஆச்சுங்க சாப்பிட்டு. அதனால ஒரு பொருள் ஆசைப்பட்டா சாப்பிடணும். எது சாப்பிட்டாலும் பாப்பா இருக்கிறான், பாப்பா இருக்கிறா, பாப்பா இருக்கணும். பார்த்தா பாப்பாவே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நான் சாப்பிட்டு வாங்க போய் வாங்கலாம், வாங்க பழம்.
அதனால ஒரே அடம் பிடிச்சி இப்ப போயினுங்கிறான் கடைக்கு.
இப்ப வாப்பா, ஊட்டி ஆப்பிள் வருப்பா. எவ்வளோண்ணா அரை கிலோ?
ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுமா. அது அரை கிலோ நூற்றி இருபது, ஒரு கிலோ இரநூறு.
அரை கிலோ நூத்தி இருபது, ஒரு கிலோ இரநூறு. எடுப்பாப்பா. ஊட்டி ஆப்பிள் வாங்கியிருக்கோங்க அரை கிலோ. அப்புறம் ஆனா இது ஒரு அரை கிலோ கொடுத்துருங்கண்ணா. அரை கிலோ போட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியாச்சு. வாங்க போகலாம், ஆட்டோல போயின்னு சாப்பிட்டே போகலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா
ஏய் இருடி, நான் வண்டி ஓட்டுறேன், அப்படியே பின்னாடி உக்காந்துக்கா.
காமெடி நல்லா இருக்கு, நம்ம அப்புறமா பண்ணிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. மாமா கூட்டிட்டு போனோம். போன வருஷம் உயிர்ந்து வாரின்னு போனோம். இந்த வருஷம் எப்படின்னு தெரியல. எப்படி இருந்தாலும் நாங்க சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருப்போம். எங்க லைன் போய்கிட்டே இருக்கும்.
சரி வாங்க, நீங்களும் வாங்க.
ஆஹ் சரி வாங்க போலாம் வாங்க. நீங்களும் கூட பார்க்க தானே போறீங்க, வர தானே போறீங்க, வாங்க போலாம்.
இப்ப எப்படி தூக்க போறான்னு மட்டும் பாருங்களேன் லலிதா. இப்படி உக்காந்துக்கணும்னா
என்ன பண்றது, வாங்க வேணாம்.
ஏம்மா செருப்பு பத்திரமா.
ஆ ஆ சரி ஐயா,
செருப்பு ஊட வச்சுன்னு போ.
எல்லாம் பத்திரமா போங்க. ஏன்னா செருப்பு போட்டுன்னு போக முடியாது, அதனால பத்திரமா
ஸ்வேதா பின்னாடி
ஆ
போங்கன்றாங்க.
பாத்துக்கோ, பாத்து இறங்கு.
இப்படி போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன இருந்தாலும் வலிக்கும் தான் அது.
ஸ்வேதா கமல் லலிதா
ஆமாப்பா.
ம் ஆ நான் ஏ நல்லா இருக்குப்பா, ஜாலியா.
செப்பல் கைட்டிடுதுன்னா கைட்டிடு. அப்படிதான் இறங்கு. அந்த இன்னும் போகணும், இன்னும் போகணும், இறங்கு. மொல்ல மொல்ல மொல்ல.
ஸ்வேதா பார்த்து இங்க பாருங்க, உன்னா
லலிதா
ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, நீங்க வாங்க.
செருப்பு கைட்டிடுறாமா.
இன்னும் போனங்க
இல்ல இருமா, நான் பொறுமையா போறேன், ஜோரா போல.
அவளுக்கு இன்னும் அங்க இருக்குங்க, அது வரைக்கும் இருக்கு. இன்னும் கொஞ்சம் தொலைவு இருக்கு, கொஞ்சம் தொலைவு போய் போகணும்.
எல்லாரும் வந்து பக்கத்துல எல்லாம் எல்லாரும் பொறுமையா போங்க, பார்த்து போங்க, பொறுமையா போங்க, பார்த்து போங்கன்றாங்க. உண்மையாலுமே எல்லாருமே ரொம்ப அக்கறையா சொல்லுது, சந்தோஷமா இருக்கு.
எல்லாரும் கேட்பீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு போனோமா அப்படின்ட்டு. அப்படி இல்லை, வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து
குல தெய்வங்க, சாமி கும்பிட்றதுக்கு போறோம்ல, போய் தான் ஆகணும்.
அதனால கண்டிப்பா போய் ஆகணும்.
வரப்புங்க, இந்த வரப்புல பாருங்க ஃபுல்லா ஒரே இதுவாதான் வர முடியும். ஏன்னா கீழே முள்ளெல்லாம் இருக்குல்ல, அதனால.
ஏ அங்க ஸ்ரீ லலிதா அங்கிருந்து வந்தது பார்த்தல, எப்படி இருக்குல்ல?
ஆஹ்
அங்க பாருங்க, பின்னாடி அவ வந்தது பாருங்க, நீங்களே எவ்வளவு லாங் பாருங்க.
நானா உனக்கு கால் வலிக்குதா?
இல்ல ஜாலியா இருக்கு.
உண்மையாவே நம்ம ஜாலியா இருக்கும்பா.
உண்மையிலே ஜாலியா தான் இருக்குது.
ஆஹ்
போன வாட்டி இங்கதான் உட்காந்துருந்தோம்ல.
ம் போனாடி இங்கதான் உக்காந்தோம். அங்க வந்து வரணும். அங்க பாருங்க, அங்கதாங்க நம்ம குலதெய்வம் சாமி, அங்கதான் போகணும். உனக்கு ஜாலியா இருக்கும்பா உப்பு மூட்டை வருது.
சின்ன வயசுல இப்படி உப்பு மூட்டை தூக்குற மாதிரியே தூக்கணும். அம்மா ஏ அம்மா பாருங்களேன், இங்க பாருங்களேன், சேர்த்து அம்மா காட்டாங்க.
அவங்க தாத்தா இல்ல இல்ல
அப்பா அப்பா
இது விட்டா ஆ சரி ஆ ஆ சரி ஆ சரி சரி ஆ சரி அம்மா சரி அம்மா சரி.
நீங்க பன்னெண்டரை மணிக்கு தானே சொன்னீங்க அங்க பன்னெண்டரை மணிக்கு மேல இட்டுன்னு
ஐயோ ஆ சரி சரி.
தண்ணி குடுமா லலிதா, லலிதா தண்ணி குடி.
அப்படிதான் மூணு வருஷமா இட்டுன்னு வருது. என்ன பண்ற ஸ்ரீவாணி?
சிவானி நாங்க மூணு பேர் இருந்தோம். அவன் அவனுக்கு சொல்லலையா?
ஆயக்கிட்ட வந்து உட்காந்துக்கோ.
வராதான்.
ஸ்ரீவாணி கொல்பாட்டி, கொல்லுப்பாட்டி அவங்க ஸ்ரீவாணி. பாப்பா வந்து ட்ரெஸ் போடலன்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இங்க வந்து வெந்து போகுது. அதனால இன்னொரு விஷயம் என்னன்னா, பாப்பா செருப்பு போட்டுன்னு இருக்காங்க, அதுவும் யாரும் வந்து திட்டாதீங்க.
இங்கெல்லாம் சுத்தி முள்ளு இருக்கு.
ஏன்னா இங்க பாருங்க, ஃபுல்லாவே சுத்தி முள்ளு தாங்க. இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே சுத்தி முள்ளு செடி தான். இங்க கிணறு இருக்கு பாருங்க, இங்க கிணறுக்கு ஃபுல்லாவே முள்ளு தான். அதனால வந்து அதனாலதான் பாப்பாவுக்கு வந்து செப்பல் போட்டு விட்டு இருக்கோம் நாங்க.
ஆயா மஞ்சா வைக்கிறேன் பொட்டு வைன்னு
பாருங்க, அவங்க ரெண்டு ஆயாவும் மஞ்சள் வச்சுன்னு இருக்காங்க, அந்த அம்மா குங்குமம் வச்சுட்டு இருக்காங்க. பொட்டு வைக்கிறாமா குழந்தை.
இரு நானா இரு நானா இரு நானா கைவிடுறேன்.
லைட்டா அப்படியே தச்சு இருக்கா.
ஆ வா வா, இப்படி வா, இப்படி வா, அங்க போதும், இப்படி வா, போட்டுன்னு வா. இங்க பாரு, இங்க பாரு, அம்மா போட்டுன்னு வரப்ப குங்குமம். இங்க பாரு, இங்க பாரு. ஆ, நீ போடு, நீ போடு, ஆ, நீ போடு.
ம் இந்தா இங்கே இங்கே வை இங்கே வை இங்கே வை. ம் இங்கே வா, இப்படி வா, இப்படி வை. ம்
பொங்கல் நல்லா வெந்துடுச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மாமா வெல்லம் போட்டாங்க, இதுலயும் போட்டுட்டு இருக்கோம். ஆ ஆ போடு, நீ போடு, நீ போடு.
சிவானி போடு.
நான் பண்ற மாதிரியே பண்ற பாருங்க. மா விளக்கு பிடிக்கிறேன், மூணு விளக்கு பிடிக்கணுங்க. அதனால நான் மா விளக்கு புடிச்சிட்டு இருக்கேன். நான் பண்ற மாதிரியே அவங்க பண்றாங்களாம். ஐயோ போட்டா.
சாம்பார் ரவை. ஆமா, அத சாப்பிடணும். அது கஞ்சி மாதிரி காய்ச்சி கூட அங்க அங்க ஒண்ணு நெக்ஸ்ட் வந்துக்கிறேன் என்ன.
அதில் வச்சிருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க, சாமிக்கும் ஃபுல்லா அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு. ஆஹ் புடவை, பூவு, மாலை, மஞ்சள், குங்குமம், திருநூறு எல்லாம் போட்டாச்சு. ஆஹ் சுத்திரி கற்பூரமும் வச்சாச்சு, எலுமிச்சை பழம் எல்லாம் வச்சாச்சுங்க. பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மா விளக்கெல்லாம் பிடிச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. சரி வாங்க, அப்படியே சாமியை பார்க்கலாம் வாங்க. எப்படி எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. ஆஹ் பாக்குறதுக்கே வந்து என்ன சொல்லுவாங்களாம், கோடி கணக்கு வேணும்னு அந்த மாதிரி வேணும். ஆஹ் நம்ம சாமி பாத்தீங்கன்னா பெரிய ஆண்டவருங்க.
அஹ் எனக்கு நினைச்சதெல்லாம் எல்லா சாமியும் நடக்குது. நீங்களும் வேண்டிங்க, உங்களுக்கோசரம் நாங்களும் வேண்டிக்கிறோம். நிறைய பேர் எனக்கு வேண்டிக்கின்றீங்க, கண்டிப்பா எல்லாருக்குமே வேண்டிக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வேண்டிக்கிறோம்.
படம் படம் டவல் கட்டு.
இரு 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 இரு.
டவல் டவல் கட்டுக்கா. டவல் நிக்க வச்சு.
அது பத்தாது, அதெல்லாம் பத்தாது.
அது கூட அது கூட மாமா.
இது கோழி இறக்கிறதுக்கு அப்புறமா
சரி மாமா, அவுத்துங்க மாமா, அப்புறம் கொடு மாமா. அது சின்ன டவல் கூட பரவாயில்ல.
அந்த பந்த கட்டு. ஆ, அது கட்டு.
இப்படி வந்துடுறாஜா, கற்பூரம் கொளுத்தலாம், டைம் ஆகுதுல்ல. வந்தா தானே.
என்னம்மா என்னம்மா யாரும்மா வந்துக்கிட்டு?
இருமா இருமா, கற்பூரம் கொளுத்தலாம், தள்ளி பண்ண நீ. கற்பூரம் கற்பூரம் கொளுத்தாங்க நீ நீயும் ஓடி அந்த பக்கம். யாரும்மா நீ? நீ யாரு?
பாலக கூட வந்துட்டேன் நானு.
தேங்காய் எடுத்துக்கோ, சாமி காமிச்சிட்டு ஒட்டி வை.
அவர் வச்சார்ல தேங்காய்.
எனக்கு ஆனந்தமா இருக்குது.
இன்னும் தேங்காய் உடச்சிடலாமா?
இரு, இரு, ஆமா.
நான் இருக்கிறேன், உனக்கு இருக்கிறேன்,
எனக்கு துணை இருக்கிற.
உனக்கு இருக்கிறேன், உனக்கு இருக்கிறேன் நானு.
சரி,
எல்லாருக்குமே இருக்கிறேன். நான் என் பாலக கூட வந்திருக்கிறேன். அவனை பத்திரமா பாத்துக்கோ.
கிஷோர் கிஷோர் போடா.
தரேன் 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 தரேன்.
இல்ல இல்ல.
எப்படிமா?
வா வா வா, கட் பண்ணி அப்படி போடு.
கோழி வந்து பாரு, எப்படி போடுற
இரு இரு, கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு.
அதான் அப்பயே
இது கருப்பு
ஆ, புத்தி போட்டுக்கோ, புத்தி போட்டுக்கோ, தொட்டு கும்பிடு. இதோ இங்க பாரு.
இந்த ஏமா, இந்த பிரசாதம் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் உக்காந்து குடு. அப்படியே ஆளுக்கு பேசிட்டு ஆள் கொஞ்சம்
கழுத்து கழுத்து ஒதுராது.
குழந்தை கூட அவங்க வீட்டுக்காரங்க கூட பாட்டி கொடு.
அவர் கழுத்து ஒழுங்கா
விழுந்து விழுந்து கும்பிட்டுக்கிறான்.
போதம்மா.
அங்க பாரு சேத்த மகதேவா உயிர் வீட்டுக்கு கும்பிடுறத.
கும்பிட்டோம் கும்பிட்டோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குல தெய்வத்துக்கு வந்தோம். நல்லபடியா சாமி கும்பிட்டோம், படையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. பாத்தீங்கன்னா கோழி அறுத்தாங்க, கோழியும் அறுத்தாச்சு. சாப்பிடணும், பிரியாணிலாம் ரெடியா இருக்கு. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நம்ம சொந்தம் சித்தி, அத்தை, ஆஹ் சித்தப்பாங்க, மாமா, அப்புறம் ஆயா வந்திருக்காங்க, தங்கச்சிங்க வந்திருக்காங்க,
ஆயா.
ஆ சரி சரி.
நாத்தனாரு, மச்சினரு எல்லாம் வந்ததுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஆயா வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீடியோல வராங்க. ஏன்னா வந்து ஆயா வந்து நான் ஊருக்கு போனப்ப காட்டினேன், நீங்க பாத்திருக்கீங்க.
எல்லாருமே புதுசா ரொம்ப
ஆயா யாருன்னா பாத்தீங்கன்னா அப்பாவோட அம்மா. ஆயா தாத்தாவோட ஊருங்க இது, ஆயாவோட ஊரு கூட இல்ல, தாத்தாவோட ஊரு. இப்பயும் சொல்லிடுறேன், தாத்தா அப்பா வந்து பாக்கெட்ல போட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்களாம்.
ஆமா தெரியுமே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டு முச்சாச்சு நம்ம பெரிய ஆண்டவரை. ஆஹ் நீங்களும் வேண்டிக்கங்க, நல்லபடியா எல்லாமே நல்லதாவே நடக்கும். சரி வாங்க, சாமி கும்பிட்டு முச்சாச்சுல சாப்பிட்டுடலாம் வாங்க.
சாப்பிடணும்ல, சாப்பிடலாம் வாங்க.
ரொம்ப பசி இருக்குது, காலையில இருந்து ஒரு பொழுது இருக்கும், இன்னும் சாப்பிடவே இல்லை. வாங்க சாப்பிட்டுடலாம் வாங்க.
வாங்க சாப்பிடலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, பிரியாணியும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ எல்லாருமே நம்ம ஃபேமிலி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் அவுட்டிங் வர்றது வெளியோ. இந்த மாதிரி இப்போ வேறு மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குது. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்போ நான் காட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு ஒரு ஃபீலிங்.
மழை செம மழை பெய்ய போகுது. ஆனா போறதுக்குள்ள மழை வந்துடும்.
அந்த பக்கம் வர ஸ்வேதா காட்டு சுற்றி பாருங்க, ஃபுல்லாக அப்படியே காட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு ஃபீலிங்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக வயல், இந்த பக்கம் ஃபுல்லாக வயல், இந்த பக்கம் நான் நடுவில் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் நல்லா இருக்கு. வருஷத்துல ஒரு வாட்டி வந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
இதோ
அதெல்லாம் ஒண்ணுமே வேணாம்.
ஏய் லலிதா, என்ன ரெண்டாவது ரவுண்டா?
ம் இதுதான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு. உங்களுக்கு ஊட்டிட்டு வந்து இங்க சாப்பிட்றேன்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. பார்த்து அழுத்தி வைய காலை காலை, அப்போதான் வந்து நரப்புல வந்து கா நிற்பாது.
நானா மழை தூருது நானா,
ஆ இங்க பாருங்க, வானம் பாருங்க எப்படி இருக்கு. மழை வேற தூரப்போகுது.
மழை தூர போதுல வைத்தியம், மழை தூரின்னு இருக்கு.
ஆ மழை தூரின்னு தான் இருக்குது, லைட்டா தெரியுது.
ஏ இடி இடிக்குதாம்மா, கபான்னு வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா, சித்தப்பா பின்னாடியே வந்து நிக்கிறாரு.
அவள் சேர்த்த
லலிதா இப்படி தூக்கிறது நல்லா இருக்கா அவனுக்கு?
நல்லாதான் இருக்கு. அதை ஒண்ணு தூக்கி வச்சு எந்த பொண்டாட்டிக்கு இந்த குடுப்பனை கிடைக்கும்?
அது கிடைக்கவே கிடைக்காது. எந்த பொண்டாட்டி கிடைக்காது.
ஆஹ் கட்சிக்குதுன்னா நான் எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணணும்?
அதெல்லாம் கண்டுக்கூடாது விடு.
ஏ அவர் சொல்றது வர அதெல்லாம் கண்டுக்கட.
அதெல்லாம் இப்ப சொல்லாத, அதெல்லாம் கண்டுக்கூடாது.
ஆஹ் எனக்கு என் புருஷன் குழந்தை, ஸ்ரீவாணி ரெண்டாவது குழந்தை.
அவ்வளோதான் விடு. அவ்வளோதான் விடு.
ஓ அப்ப நான் ஃபர்ஸ்டா?
ஆ ஏமா நான் சொல்றது புரியுது அவளுக்கு?
ஆமா
டம டமான்னு இடிக்குது.
புரியாது.
மழை வந்துச்சானா இவன் எங்க நிப்பான்?
ஆஹ்
உடகுதா இல்லையா?
கரெக்ட் தான்.
ஆ இந்த ஆளு சும்மா இல்லைன்னாக்கா என்ன திட்டுற பாருவா.
அதுக்குதான் கரெக்டா எடுத்துக்கிறாங்க அந்த பாட்டு. நான் வளர்க்கும் மூத்த பிள்ளை பூவும் பொட்டும் தந்த நாயகனே அப்படின்ற அந்த வீடியோ, அந்த பாட்டு.
நான் நான்
வாணா சித்தப்பா, வாங்க வாங்க. தோ வந்துச்சு ஆட்டோ.
இந்த மாதிரி தூக்கினா ஒண்ணும் இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கத்துக்கு சொல்றது என்ன மழை வந்தாச்சா? மாமா சொல்றது கரெக்டுன்னு சொன்னா
ஆமா, அவர் உங்களை திட்டின்னு இருக்கிறாங்க.
ஏய், சாணி சாணி சாணி.
நீ கம்முனுக்கிறடா உக்கால ஓயா.
மாமா எங்க மாமா அங்க கேக்குது வாய்ஸ்?
கேட்கலன்னா கூட இப்போ திடீர்னு மழை வந்துச்சுன்னா யார் என்ன பண்ண முடியும்?
ஆமா
செருப்பு ஜாரும், பில்லு ஜாரும். நம்ம ஆட்டோல சாமியார் தேவார்த்தனை பண்ணி சாப்பிட்டு ஆச்சு.
ஆஹ் இப்ப சொன்னீங்க பத்தியா,
நம்ம ஆட்டோல உக்காந்துட்டா நம்ம பிரச்சனை கிடையாது.
ஆமா,
நம்மனா கூட எப்படின்னா ஓட வந்து உக்காந்துடலாம்.
ஆட்டோக்கு வந்துட்டா நம்ம பாதை இல்லாத போடும். நம்ம நம்ம வந்து நம்ம எப்படின்னா நம்ம உடம்பு
சித்தப்பா வந்து அம்மாக்கு தம்பிங்க, ஆஹ் அப்பாவுக்கு தங்கச்சி வீட்டுக்காரு, அம்மாக்கு தம்பி.
ஆ இந்த சேர் இல்லையா?
இல்ல இல்ல மாமா, அப்படியே உள்ள உட்கார வைக்க வேண்டியதுதான்.
இரு இரு,
அப்படியே உட்கார்.
இங்க உட்கார வச்சு விட மாதிரி.
உக்கார.
ஆ ஓகே
உனக்கு கொஞ்சம் நவுந்து உட்காந்துக்கோ.
இரு இரு இரு, சொல்ல சொல்ல.
ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, உன் தலை விடல அவரு.
இரு, ஒண்ணு இல்லை ஆடினாப்பா நீ போடா. அது அவன் புரியாது கொஞ்சம்.
ஆஹ் சேஃப்டியா புடிச்சிக்கிறாரு அவரு.
இரு,
பாத்து சித்தப்பா. ஆஹ்
ஆ அவன்தான் மாமா, அவன்தான் மாமா.
போதுமா?
ஆ போதும்.
ஆஹ் போதும் சித்தப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா மாமா கூட்டிட்டு வந்து விட்டாச்சு. பாப்பா அழுதுட்டு இருக்காங்க, போய் பாப்பாவையும் தூக்கிட்டு வந்துடலாம் வாங்க. கோவிலுக்கு வந்தோம். வந்து சின்ன மாமியார் வீடு, சின்ன மாமனார் வீடு, நாங்க எல்லாமே சேர்ந்து, ஏன்னா ஒரே குலதெய்வம்னா நாங்க எப்பயுமே ஒன்னாதான் பொங்கல் வைப்போம். பாப்பாக்கு பாருங்க நோட் புக் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, கலர் பென்சிலா, கலர் பென்சிலோட இங்க பாருங்க சூட் கேஸ். இது பார்த்தோன்னே அவங்களுக்கு ஜாலியாயிடுது. இப்போ வீட்டுக்கு போனோடனே எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க, வண்டிலையும் எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க.
தலையா
யாருக்குமா இது? உனக்காமா?
ஐயா ஐயா
வந்தாங்க.
யாரு பாரு, சித்தப்பாவா?
என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காங்க ஆயா? யார் வாங்கி கொடுத்தாங்க? ஆயாவா?
ஆயா
ஆயாவா சித்தப்பாவா?
சித்தப்பா சித்தப்பா
யார் ஆயாவா தான் சொல்லுங்கிறாவோ.
சித்தப்பா தான்
அது உங்க சித்தப்பா வாங்கி கொடுத்தாரா? முத்தம் கொடுத்துருங்க சித்தப்பா, ஒரு முத்தம் கொடுத்துருங்க.
ஐயா
ஆயாக்கு ஆயாக்கு
ஐயா
ஐயோ ஐயோ, வாயிலே முத்தம் கொடுக்குறாளாடா அப்பா.
கூப்பிட்டு கொடுக்குறா பேராவோ. இது என்னதுன்னு தெரியலையே.
சென்ட்டு
ஓ சென்டா ஸ்ரீவாணிக்கு எங்கன்னா வெளியே போற மாதிரி சென்ட். கலந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா, பாஸ்தா அந்த மாதிரி ட்ரை.
ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம்.
ஓ ட்ரெஸ்
அதெல்லாம் இப்ப வெளியே எடுத்து தரணுமா?
ஐயோ
சாக்லேட்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சாக்லேட் ஸ்ரீவாணிக்கா? ஸ்ரீவாணி அவங்க ஆயாக்கா?
சிவானிங்களா?
ஆ ஸ்ரீவாணி அவங்க ஆயா தான் சாப்பிடுவாங்க.
பிரிச்சு தரணுமா?
பிரிச்சு கொடுக்கணுமா? ரெண்டுமே அவளுக்கு தானா?
இதை வச்சுக்கிட்டு விடு.
ரெண்டுமே அவளுக்கு தானா? உனக்கா? பாப்பா தூங்க வை, பாப்பா தூங்க வை, தூங்க வை, தோல் மேல போட்டு தூங்க வை.
யா
பாப்பாக்கு வந்து ட்ரெஸ் மாத்தியாச்சு, அவங்க சித்தப்பா எடுத்துட்டு வந்தது. மறக்காம இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிருங்க. பொம்மையும் வச்சுன்னு விளையாண்டு இருக்காங்க. அவங்க வந்து டெரி தான் வச்சுன்னு விளையாண்டாங்க. டெரி, அப்புறம் அவங்க சித்தி வாங்கி கொடுத்த ஏஞ்சல் அக்கா பொம்மை அந்த மாதிரி தான் வச்சுட்டு விளையாண்டுருந்தாங்க. இப்ப இந்த பொம்மையை பார்த்தாலே கொஞ்சம் ஷாக் ஆகுது அவங்களுக்கு. தம்பி வந்து ஊருக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, இப்பதான் வந்திருக்காங்க. வந்த உடனே குல தெய்வத்துக்கு வந்தோம். ஏன்னா ஆடி மாசமா இருக்கிறதுனால பொங்கல் வைக்கணும்ட்டு ரெண்டு பேருமே வந்து ஆடி மாசம்ன்ட்டு வந்து பொங்கல் வச்சுட்டோம் குல தெய்வத்துக்கு. ஏன்னா வந்து ஆடி மாசம் ரெகுலரா வந்து மாசம் வருஷத்துல ஒரு நாள் செய்யுது. சரி அவங்களும் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க, அதுவும் வேண்டுதல் இருந்துச்சுன்னு மொத்தமா சேர்ந்து சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு. எல்லாருமே ஃபுல்லாகவும் கோவில் ஆண்டவங்க வந்துட்டாங்க. ஆஹ் நம்ம ஆட்டோவும் ரெடி ஆயிடுச்சு. ஆட்டோவில் கிளம்பி போக வேண்டியதான். சரி வாங்க போகலாம். தீவானி வேற லலிதா லலிதான்னு கூப்பிட்டுன்னு இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போய் சீக்கிரமாக கோழி க்ளீன் பண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்ணும்ல. அது நாட்டுக்கோழி, அது சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட் தான். ஆஹ் பிரியாணி சாப்பிட்டாலும் நம்ம குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்ட கோழி சாப்பிட்டு அது ஒரு டேஸ்ட். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் வாங்க.